அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1992வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்கள் காரியமெல்லாம் அன்போடு செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக உங்கள் ஜெபங்களில் நினைத்து ஜெபிக்கும்படி கேட்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பகுதிகளில நம்மோடு பழகிறவர்களிட அநேகருக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது. இந்த கடன் எப்படியாவது மாறும்படியாக நாம் ஜெபிப்போம். விசேஷவனமாய் உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணி, இனி நான் கடன் வாங்க மாட்டேன் ஆண்டவரே, எப்படியாவது இந்த கடனை கொடுக்க எனக்கு ஒரு நிர்வாக திறனை தாங்க என்று சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாங்கின கடத்தை திரும்ப கொடுத்துவிட்டு நீங்கள் கடன் வாங்காத ஒரு வாழ்க்கைக்கு நேராய் நடத்தி செல்வார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 4வது வசனம். கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசு இல்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே கைகளில் சுத்தத்தை பற்றி பார்க்கிறோம். நம்முடைய கைகளில சுத்தமா இருந்தால்தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும் என்பதை சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய பகுதியிலே அவர் இப்படியாக எழுதுகிறார். சங்கீதம் 24ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலை நிற்பான் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லோருமே பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடியவர்கள். ஆனால் இந்த பூமியில நம்முடைய கைகளில சுத்தமா இருக்கணும். அதாவது நம்முடைய கையினால எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது. நீங்க ஒரு வேலை ஸ்தலத்துல வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலை ஸ்தலத்துல சில பொருட்கள் கீழே எல்லாம் கிடக்கும். இல்லை இது நமக்கு தான் சொந்தம் அப்படி சொல்லி நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. அதுக்கு பேர் களவு, அதுக்கு பேர் திருடு. ஒருவேளை நமக்கு நெருங்கி பழகுனவங்க தான், நம்ம கேட்டா தருவாங்க தான், அப்படிப்பட்ட ஆள்கிட்ட கூட நம்ம கேட்டு தான் எடுக்கணும். நம்ம கையில சுத்தம் இல்லாம நம்ம இருப்போம் என்று சொன்னால் அது நிச்சயமாய் பரலோகத்துக்கு போக முடியாது. வேதம் சொல்கிறது 10 கட்டளையில களவு செய்யாதிருப்பாயாக. சில நேரத்துல நம்ம களவு செய்ய மாட்டோம், ஆனா இவங்களுக்கு தான் தெரியுமே சொல்லி நம்ம எடுத்துட்டு போவோம். ஆனா எந்த ஒரு நபர்கிட்டையும் சொல்லாம எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது என்பதை நாம் மனதில் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் பரலோகத்துக்கு யார் ஏறுவா, பரிசுத்த ஸ்தலத்தை யார் நிலை நிற்பான் என்றால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கையிலே சுத்தமுள்ளவனும் இருதயத்தில மாசு இல்லாதவனும். நம்முடைய இருதயத்துல எந்த விதமான கள்ளம் கபடு, இந்த உலகத்தால் வருகின்ற எந்த காரியமும் நமக்குள் இருக்கக்கூடாது. ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ உள்ளத்துல ஆண்டவருடைய நல்ல சுபாவங்கள், நல்ல வழிதான் நம்முடைய இருதயத்துல இருக்க வேண்டும். யோபினுடைய வாழ்க்கையில பல பிரச்சனை, பல கஷ்டங்கள், சரத்துல வியாதி. ஆனால் யோபை சுற்றிலும் சன்மார்க்கர்கள் இருக்கிறார்கள். சன்மார்க்கர்கள் என்றால்
இயேசுவை மட்டும் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க.
ஆனா மற்றபடி எல்லா நல்ல சுபாவங்களும் இருக்கும். அதனாலதான் யோபு 1:1 சொல்லப்பட்டிருக்கு, யோபு ஒரு சன்மார்க்கன். சன்மார்க்கர் சுற்றி இருந்தாலும் ஆனா அந்த சன்மார்க்கர்கள் மத்தியில யோபு அந்த கஷ்டத்துல ஞானமா வாழ்றாரு. ஏன்னா என்னை சுத்தி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நான் மறுதளிச்சிடக்கூடாது, தேவனிடத்த நன்மையை பெற்று விட்டோம், இந்த கஷ்டம் ஆண்டவர் அனுமதிச்சிருக்காருன்னா இது மாறும் சொல்லி ஞானமா நடக்கிறாரு. நான் அநேக விசுவாச மக்களை பார்த்துருக்கிறேன். சந்தோஷமா இருக்கும்போது இயேசு அவருக்கு பிரியமான செய்வாங்க. வாழ்க்கையில கஷ்டம் வந்துட்டானா, தோல்வி வந்துட்டானா, ஏன் ஏசப்பா அப்படி செஞ்சாரும்பாங்க. ஒரு நாள் சொல்லக்கூடாது. நம்முடைய வழியை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எந்த கஷ்டத்திலையும் எந்த நஷ்டத்திலையும் இயேசுவை காமிச்சு கொடுக்க கூடாது, இயேசுவை மறுதளிக்க கூடாது. ஒருவேளை உங்க வாழ்க்கை இன்னைக்கு கஷ்டமான சூழ்நிலையில சென்று கொண்டிருக்கலாம், பாடுகளுக்கு ஊடாய் சென்று கொண்டிருக்கலாம், சில வியாதி என்ற ஒரு பள்ளத்தாக்கு வழி சென்று கொண்டிருக்கலாம், ஒருவேளை பிரிவு என்ற சூழ்நிலையை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்க ஆண்டவரை ஒரு நாளும் மறுதளிக்க கூடாது. ஆண்டவரை தனியை விட்டுட்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு சில சூழ்நிலையில சிலர் பார்க்கும்போது ஆண்டவரை மறுதளிக்கிற ஒரு நிலைமை வருது. ஆனா மறுதளிக்காதீங்க. ஆண்டவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் தெரியுமா? ஆகவேதான் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய இரத்தத்தை அவர் சிந்திருக்கிறார். இந்த உலகத்தினுடைய சர்வலோகத்தின் பாவத்தை அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். எனவே உங்க கையில சுத்த இருக்கணும். சுத்த இருந்தாதான் பரலோக ராஜ்யத்துக்கே போக முடியும். ஆகவேதான் யோபு 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கை உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். அதாவது சுத்தமான கை இருந்துச்சுன்னா மென்மேலும் பலத்து கொண்டே இருக்கலாம், ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். நம்முடைய ஆண்டவர்கிட்ட நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, என் கையை சுத்திகரிங்கப்பா, என் கை ஆண்டவர் சுத்திகரிக்கப்பட்ட கையா இருக்கணும் ஆண்டவரே. ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதாவது தவறு செஞ்சிருக்கலாம், அதை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காய் வருகிறேனப்பா. தொடர்ந்து நாங்கள் எங்க கைகளில் சுத்தமாய் இருந்து அந்த பரலோக ராஜ்யத்தை பிரவேசிப்பதற்கு நாங்கள் தகுதி உள்ள பாத்திரங்களா எங்களை மாற்றுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பீராக, ஆத்துமாவை காப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.